யோகி எந்த அளவிற்கு மற்ற மகாத்மாக்களோடு தொடர்பில் இருந்தார், அந்த ஆன்மீக உறவுகள் எப்படி இருந்தன என்பதை நாம் அறிவதற்கும் இன்னும் ஆன்மீகத்தை ஆழ்ந்து புரிந்து கொள்வதற்கும் இந்த நிகழ்ச்சி உதவும். ஒருமுறை என்னுடைய அருமை நண்பர் ராதாகிருஷ்ணன்ஜி அவர்கள் ஆட்டோபயோகிராபி ஆஃப் அன் யோகி, இதோ என் அருகில் இருக்கிறது இந்த புத்தகம், இந்த புத்தகத்தை படிக்கின்ற வாய்ப்பு அவருக்கு கிடைக்கின்றது. இந்த புத்தகத்தை படித்து பார்க்கின்றார். இதிலே மகா அவதார் பாபா பற்றிய செய்திகளை அதிகம் உலகுக்கு வெளிப்படுத்திய ஒரே நூல், முதல் நூல் இந்த நூல்தான். இந்த நூலிலே மகாவதார் பாபா பற்றி ஒரு செய்தி வருகின்றது. யார் ஒருவர் இமயத்திற்கு சென்று உள்ளம் உருக தியானித்து மகா அவதார் பாபாவுடைய காட்சி கிடைக்க வேண்டும் என்று தவத்தில் இருக்கின்றார்களோ அவர்கள் முன் நான் வந்து தோன்றுவேன் என்கின்ற ஒரு வாக்குறுதியை மகாவதார் பாபா அதில் சொல்லி இருக்கின்றார் என்கின்ற செய்தியை இந்த புத்தகம் தருகின்றது. இதை படித்த ராதாகிருஷ்ணன்ஜிக்கு ஒரு பெருத்த சந்தேகம். இது